அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நேரமும் படைக்க வேண்டிய நெய்வேத்தியமோ அதை பத்தி தான் பார்க்க போறோம் வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் என்பதால் அந்நாளில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை இந்த நாளில் முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்தி கவசம் திருப்புகள் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி உள்ளிட்ட பாடல்களை பாடுவதால் முருகப்பெருமானின் அருள் முழுவதுமாக கிடைக்கும் வைகாசி விசாகம் விரதம் இருந்து வழிபடும் முறை பூஜை செய்யும் முறை படிக்க வேண்டிய மந்திரம் நெய்வேதி ியம் ஆகியவற்றை பார்க்கலாம் வாங்க முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான நாட்களில் ஒன்று வைகாசி விசாகம் இந்த நாளில்தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன மொத்தம் நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவற்றுள் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரங்கள் முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாட்களாக சொல்லப்படுகிறது சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றி ஆறு தாமரை மலர்களில் தவழ்ந்த ஆறு குழந்தைகளை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தால் கிருத்திகை நட்சத்திரமும் முருகனுக்குரிய விரத நாளானது அதே போல் முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததால் விசாக நட்சத்திரமும் அவருக்குரியதாயிற்று அது மட்டுமல்ல விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரமாகும் அதனாலேயே விசாக நட்சத்திரத்தில் தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கே வேதத்தின் பொருள் உரைத்தவன் என்பதாலேயே முருகனை ஞான பண்டிதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் அழைக்கிறோம் வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை வைகாசி விசாகமாக கொண்டாடுகிறோம் இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது மே இருபத்தி இரண்டாம் தேதி காலை பதினெட்டு மணிக்கு துவங்கி மே இருபத்தி மூணாம் தேதி காலை ஒன்பது நாப்பத்தி மூணு வரை விசாக நட்சத்திரம் உள்ளது இதனால் வைகாசி விசாக விரதம் இருப்பவர்கள் மே இருபத்தி இரண்டாம் தேதி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் உள்ளதால் அன்றைய தினம் விரத வழிபாடு பூஜைகள் மேற்கொள்ளலாம் வைகாசி விசாகத்தன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் விசேஷ பூஜைகள் அபிஷேகங்கள் காவடி எடுத்தல் ஆகியவை நடைபெறும் நீங்கள் வீட்டிலே விரதம் இருப்பவர்களாக இருந்தால் கந்தசஷ்டி பங்குனி உத்திர விரதம் இருப்பதை போல் விரதம் இருக்கலாம் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம் முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் உள்ளிட்ட பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் வீட்டில் மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்றி வைத்து பெருமானுக்கு விருப்பமான இனிப்பு பண்டங்களை படைத்து வழிபடலாம் முடியாதவர்கள் தேன் மாவு அல்லது தேன் கலந்த பால் வைத்து முருகனை வழிபடலாம் வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருக பெருமானை வழிபட்டால் தொல்லை தரும் பிரச்சனைகள் விலகிவிடும் முற்பிறவில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்த பெருமானை இந்த நாளில் மனமுருகி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகள் நடைபெறும்